கிறிஸ்தவ அறிஞர்கள் தங்களுடைய மதத்தை உண்மை என்று நிரூபிப்பதற்கு வைக்கின்ற ஒரு முக்கிய வாதம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்துவின் சீடர்களில் 11 பேர் அவருக்காக தங்கள் உயிரை தியாகம் செய்து இரத்த சாட்சியாக மரித்திருக்கிறார்கள். இயேசு உயிர்த்தெழுந்தார் என்பது அவர்களுக்கு தெரிந்ததால் தான் அப்படி அவர்கள் உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள். அவர் உயிர்த்தெழுந்தது பொய் என்றால் அவர்கள் அப்படி மரித்திருப்பார்களா? இல்லை. ஆகவே அந்த சீடர்கள் அவருக்காக உயிரை தியாகம் செய்ததை கிறிஸ்தவம் உண்மை என்பதை நிரூபிக்கின்றது. இப்படி கிறிஸ்தவ அறிஞர்கள் வாதம் பண்றாங்க. மேலோட்டமாக பார்க்கும்போது ஆமாம், இவங்க சொல்றது சரிதான் அப்படின்னு நாமும் நினைப்போம். ஆனால் ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் இது ஒரு பலவீனமான கட்டுக்கதை என்பது மட்டுமல்ல, கிறிஸ்தவம் என்கின்ற மதமே பொய்யின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டு பரப்பப்பட்ட ஒன்று என்பது நமக்கு தெரிய வரும். இந்த சேனலில் நானும் Bible இல் உள்ள முரண்பாடுகள், பொய்கள், பிழைகளை சுட்டிக்காட்டி கிறிஸ்தவம் என்பது நம்பத்தகுந்த ஒரு மார்க்கம் அல்ல அப்படின்னு பேசும்போது இதே வாதத்தை தான் கிறிஸ்தவங்களும் வைக்கிறாங்க. இன்றைக்கும் கூட கிறிஸ்தவ மிஷினரிகள் இயேசுவுக்காக உயிர் தியாகம் பண்ணுறாங்களே, அவங்க எல்லாரும் முட்டாள்களா அப்படின்னு என்கிட்ட கேட்குறாங்க. இவங்க இப்படி பேசுகிறது ஒரு முக்கியமான உண்மையை நமக்கு காட்டுது. இவங்க இப்படி வாதம் செய்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? Bible இல் உள்ள பொய்களையும் முரண்பாடுகளையும் நான் சுட்டி காட்டும் போது அதுக்கு இவங்களால தகுந்த பதிலை கொடுக்க முடியல. அதனால அதை விட்டுட்டு இயேசுவின் சீடர்கள் இரத்த சாட்சிகளாக மரித்தார்களே, கிறிஸ்தவம் பொய் என்றால் அவர்கள் மரித்திருப்பார்களா? இன்றைக்கும் கூட மிஷனரிகள் இரத்த சாட்சிகளாக மரித்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களெல்லாம் முட்டாள்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது அவங்கெல்லாம் உயிரை விட்ட காரணத்தினால Bible இல் உள்ள பொய்களையும் கட்டுக்கதைகளையும் நாம் அப்படியே ஏற்றுக்கணும் அப்படிங்கிறது இவங்களுடைய எதிர்பார்ப்பு. இந்த வீடியோவில் இவர்கள் வைக்கின்ற இந்த வாதம் எவ்வளவு உண்மை இல்லாதது, இது எப்படி இவர்களுடைய மதத்தை பரப்புவதற்காக உண்டாக்கப்பட்ட ஒரு பொய் என்பதை நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது, இயேசுவின் சீடர்களில் 11 பேர் இரத்த சாட்சியாக மரித்தார்கள் என்று இவர்கள் நம்பும் Bible ஏ சொல்லலை. ஜேம்ஸ் என்கின்ற ஒரு சீடர் அப்படி மரித்தார் என்று மட்டும்தான் Bible இல் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ பிரச்சனை என்னன்னா, Bible ஐ பொய் என்பதுதான் Bible ஐ நம்ம வாசிக்கும் போது நம்ம தெரிந்து கொள்கின்ற உண்மை. அப்படி இருக்கும்போது இவர்களது Bible இல் இத்தனை பேரும் இயேசுவுக்காக உயிர் தியாகம் செய்தார்கள் என்று எழுதப்பட்டிருந்தாலும் கூட அதை நாம் நம்புவதற்கு எந்த அவசியமும் இல்லை. அப்படி இருக்கும்போது இவங்களுடைய Bible லேயே 11 சீடர்கள் இயேசுவுக்காக இரத்த சாட்சியாக மரித்தார்கள் அப்படின்னு சொல்லப்படலை. சரி, பிறகு எப்படி இந்த தவறான நம்பிக்கை வந்தது? அதைத்தான் ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். முதலாவது, இயேசுவின் சீடர்களில் மிக முக்கியமானவராக கருதப்படும் பேதுரு என்கின்ற பீட்டர். இவரை சிலுவையில் தலைகீழாக அறைந்து கொன்றார்கள் என்று ஒரு கதை இருக்கு. இந்த கதை எங்கிருந்து வந்தது? ஆக்ட்ஸ் ஆஃப் பீட்டர் என்கின்ற 2ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஒரு புத்தகம். அதாவது பேதுரு வாழ்ந்த காலகட்டத்திலிருந்து 100 வருடங்களுக்கு பிறகு எழுதப்பட்ட ஒரு புத்தகத்தில் இப்படி ஒரு கதை சொல்லப்பட்டிருக்கு. இதிலிருந்து தான் பேதுரு இயேசுவுக்காக இரத்த சாட்சியாக மரித்தார் அப்படிங்கிற கதை வந்திருக்கு. அடுத்தது ஆண்ட்ரூ என்கின்ற சீடர். இவரை எக்ஸ் வடிவத்தில் உள்ள சிலுவையில் அறைந்தார்கள் என்பது கதை. இந்த கதை எங்கிருந்து வந்தது? ஆக்ட்ஸ் ஆஃப் ஆண்ட்ரூஸ் என்கின்ற 3ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த புத்தகத்திலிருந்து.
மூன்றாவது தாமஸ், தோமா. இவர் இந்தியாவில் வந்து சுவிசேஷம் அறிவித்த போது கொல்லப்பட்டார் அப்படிங்கிறது அடுத்த கதை. இந்த கதை எங்கிருந்து வந்தது? 3ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட ஆக்ட்ஸ் ஆஃப் தாமஸ் என்கிற புத்தகத்திலிருந்து. இந்த தாமஸ் இந்தியா வந்தார் என்பதும் சென்னையில் அவருடைய கல்லறை இருக்கிறது என்பதும் ஒரு பொய்க்கதை என்பதை பற்றி ஏற்கனவே தனியாக ஒரு வீடியோவில் விளக்கமாக பேசியிருக்கேன். இதற்கடுத்தது பிலிப் என்கின்ற சீடர். இவர் சிலுவையில் அறையப்பட்டார் அல்லது கல்லெறிந்து கொல்லப்பட்டார் என்பது இன்னொரு கதை. இந்த கதை ஆக்ட்ஸ் ஆஃப் பிலிப் என்கின்ற 4ஆம் நூற்றாண்டு புத்தகத்திலிருந்து வந்தது. இதற்கு அடுத்தது மத்தேயு. இவர் எத்தியோப்பியாவில் வைத்து குத்தி கொல்லப்பட்டார் என்பது ஒரு கதை. இந்த கதை 3ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட மார்ட்டிடம் ஆஃப் மேத்யூ என்கின்ற புத்தகத்திலிருந்து வந்திருக்கு. அடுத்ததாக பர்த்தலோமேயு. இவர் கொல்லப்பட்டதாக சொல்லப்படும் கதை 4ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட ஆக்ட்ஸ் ஆஃப் பர்த்தலோமேயு என்கின்ற புத்தகத்திலிருந்து வந்திருக்கு. இன்னொருத்தர் சைமன். இவர் பெர்சியாவில் வைத்து கொல்லப்பட்டார் என்பது மற்றொரு கதை. இந்த கதை எங்கிருந்து வந்தது? Acts of Simon and Jude என்கின்ற 3ஆம் நூற்றாண்டு புத்தகத்திலிருந்து. மற்றும் ஒருவர் மத்தியாஸ். இவர் கல்லால் அடிக்கப்பட்டு தலை வெட்டப்பட்டு கொல்லப்பட்டார் என்பது ஒரு கதை. இந்த கதை ஆக்ட்ஸ் ஆஃப் மத்தியாஸ் என்கின்ற 3ஆம் நூற்றாண்டு புத்தகத்திலிருந்து வருது. சரி, இப்போ நான் சொன்ன இந்த புத்தகங்களில் தான் இந்த சீடர்கள் அனைவரும் இயேசுவுக்காக இரத்த சாட்சியாக மரித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை வைத்துத்தான் இன்னைக்கு வரைக்கும் கிறிஸ்தவர்கள் சீடர்களுடைய மரணத்தை ஒரு ஆதாரமாக காட்டி கிறிஸ்தவத்தை உண்மைன்னு காட்டுறதுக்கு விரும்புகிறாங்க. ஆனால் பிரச்சனை என்னன்னா, இந்த புத்தகங்கள் எதையும் ஆதிகால கிறிஸ்தவ சபையில் அவர்கள் அங்கீகரிக்கவில்லை. Bible இல் இதை எதையும் சேர்க்கலை. ஏன் தெரியுமா? இப்போதான் கிறிஸ்தவம் என்பது எவ்வளவு பொய்யின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டு பரப்பப்பட்ட ஒரு மதம் என்பதை நாம் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன் இந்த புத்தகங்களை Bible இல் அவங்க சேர்க்கல தெரியுமா? இந்த புத்தகங்கள் அனைத்தும் ஏற்கனவே கிறிஸ்தவ சபையால் உருவாக்கப்பட்டிருந்த பல்வேறு கோட்பாடுகளுக்கு எதிராக எழுதப்பட்டவை. கிறிஸ்தவ சபை ஏற்கனவே உருவாக்கி வைத்திருந்த இறையியல் கொள்கைகள், கோட்பாடுகளுக்கு எதிராக எழுதப்பட்டவை இந்த புத்தகங்கள். திருமண வாழ்க்கை, விசுவாசிகளின் சரீர உயிர்த்தெழுதல், கடவுளின் சிறந்த படைப்பு, விசுவாசத்தின் மூலம் நீதிமானாக்கப்படுதல், அப்போஸ்தலர்களின் அதிகாரம், இதையெல்லாம் மறுக்கின்ற புத்தகங்கள் இவைகள். கிறிஸ்தவர்கள் திருமணம் பண்ணுறது தப்பு, ரட்சிப்படைகிறதுக்கு விசுவாசமோ கிருபையோ உதவாது, மாறாக ஒரு விதமான விசேஷமான ஞானோதயம் பெற வேண்டும், அப்படிலாம் மிக வினோதமான கிறிஸ்தவத்துக்கு எதிரான போதனைகள் இந்த புத்தகங்கள் இருக்குது. நான் தொடக்கத்தில் சொன்னபடி Bible இல் சேர்க்கப்பட்டிருக்கிற புத்தகங்களே ஏராளமான பொய்களும் முரண்பாடுகளும் இருக்குது. அப்படி இருக்கும்போது Bible இல் சேர்ப்பதற்கே தகுதி இல்லாதவை என்று கிறிஸ்தவ சபையால் நிராகரிக்கப்பட்ட இந்த புத்தகங்களில் தான் இயேசுவின் சீடர்கள் அவருக்காக இரத்த சாட்சியாக மரித்தார்கள் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. அப்போது இயேசுவின் சீடர்கள் அவருக்காக உயிர் தியாகம் பண்ணாங்கன்னு இந்த புத்தகங்களில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த கதையெல்லாம் எடுத்து பரப்பும்போது இந்த புத்தகங்களில் இருக்கிற கிறிஸ்தவ கோட்பாடுகளுக்கு எதிரான கொள்கைகளை மறைச்சிட்டாங்க. இது எவ்வளவு பெரிய ஏமாத்து வேலைன்னு பாருங்க.
அந்த புத்தகங்களை எழுதப்பட்டிருக்கிறதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லி தான் அந்த புத்தகங்களை நிராகரிக்கிறாங்க. நிராகரிச்சுட்டு அந்த புத்தகத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவின் சீடர்களெல்லாம் சாட்சியாக மரித்தார்கள் அப்படிங்கிற கதையை மட்டும் எடுத்து பரப்பியிருக்காங்க. இதுலேருந்தே நாம் தெரிஞ்சுக்கலாம் கிறிஸ்தவம் என்பது பொய்யால் உருவாக்கப்பட்ட ஒரு மதம். சரி, இப்போ இந்த புத்தகங்களை குறித்து சரித்திர ஆசிரியர்கள் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? இந்த Acts of Peter, Acts of Andrew, Acts of Philip, Martyrdom of Matthew, Acts of Thomas, Acts of Bartholomew, Acts of Simon and Jude, Acts of Matthias, இந்த புத்தகங்களை குறித்து சரித்திர ஆய்வாளர்கள் சொல்லும் கருத்து இதுதான். அந்த திரையில் இருக்கிற அந்த சார்ட்டில் நீங்கள் இப்போ பாருங்கள். இவைகள் அனைத்துமே நம்பத்தகாத முரண்பாடுள்ள புராண கதைகள். ஆகையால் இயேசு கிறிஸ்துவின் சீடர்களில் 11 பேர் இயேசு உயிர்த்தெழுந்தார் என்பது தெரிந்ததால் அவருக்காக தங்கள் உயிரை தியாகம் செய்து இரத்த சாட்சியாக மரித்திருக்கிறார்கள். அவர் உயிர்த்தெழுந்தது பொய் என்றால் அவர்கள் அப்படி மரித்திருப்பார்களா என்கிற கிறிஸ்தவர்களின் வாதமும் நம்பத்தகாத ஒரு புராண நம்பிக்கை. நான் ஏற்கனவே சொன்னபடி இவங்க இப்படி வாதம் செய்கிறதுக்கு காரணம் என்னென்னா, Bible இல் உள்ள பொய்களையும் முரண்பாடுகளையும் நான் சுட்டி காட்டும் போது அதுக்கு இவங்களால தகுந்த பதிலை கொடுக்க முடியல. அதனால அதை விட்டுட்டு இயேசுவின் சீடர்கள் இரத்த சாட்சிகளாக மரித்தார்களே, இயேசு கிறிஸ்து உண்மையில் கடவுள் இல்லை என்றால் கிறிஸ்தவம் பொய் என்றால் அவர்கள் மரித்திருப்பார்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது அவங்கெல்லாம் மரித்த காரணத்தினால் Bible இல் உள்ள பொய்களையும் கட்டுக்கதைகளையும் நாம் அப்படியே ஏற்றுக்கணும் அப்படிங்கிறது இவங்களுடைய எதிர்பார்ப்பு. ஆனால் அவங்க தங்களுடைய Bible இல் உள்ள பொய்களை மறைப்பதற்காக வைக்கின்ற இந்த வாதமும் ஒரு பொய் என்பதுதான் சரித்திரம் காட்டும் உண்மை. அடுத்தது இவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இன்றைக்கும் கூட கிறிஸ்தவ மிஷினரிகள் இயேசுவுக்காக இரத்த சாட்சிகளாக மரிக்கிறார்களே, அவர்கள் அனைவரும் முட்டாள்களா அப்படின்னு கேட்பாங்க. இது கொஞ்சம் கூட பொது அறிவு இல்லாத ஒரு கேள்வி. பலவிதமான தவறான நம்பிக்கைகளுக்காக பலரும் உயிரை கொடுக்குறாங்க. மற்ற மதங்களிலும் தங்கள் கொள்கைகளுக்காக மரிக்கின்றனர். அதையெல்லாம் வச்சு அவங்களுடைய நம்பிக்கையெல்லாம் உண்மை நம்ம ஏற்றுக்க முடியுமா? இல்லை. அரசியல் கொள்கைகளுக்காக உயிர் விடுபவர்கள் கூட உண்டு. ஆக இன்றைக்கும் கிறிஸ்தவ மிஷினரிகள் இயேசுவுக்காக உயிர் தியாகம் செய்கிறார்களே அப்படிங்கிற அந்த கேள்வியும் கொஞ்சம் கூட அர்த்தம் இல்லாதது. இது போன்ற அபத்தமான வாதங்களை விட்டுவிட்டு Bible இல் பொய்யும் முரண்பாடுகளும் ஏன் இருக்கின்றன என்று திறந்த மனதோடு ஆராய்ந்து பார்ப்பதுதான் அறிவுபூர்வமான செயல்.